இன்று 13-12-2024 குரோதி வருடம் கார்த்திகை 28 வெள்ளிக்கிழமை, வளர்பிறை திரையோதசி திதி மாலை 6:35 மணி வரை. அதன்பின் சதுர்த்தசி திதி. பரணி நட்சத்திரம் காலை 6:50 மணி வரை. அதன்பின் கார்த்திகை நட்சத்திரம். சித்த மரண யோகம். நல்ல நேரம் காலை 9லிருந்து 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30லிருந்து 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3லிருந்து 4:30 மணி வரை. குளிகை காலை 7:31லிருந்து 9 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் மதியம் 12:32 மணி வரை. கன்னி, அதன்பின் துலாம். பொது திருக்கார்த்திகை. பிரதோஷம். சூரிய உதயம் காலை 6:26 மணி. அஸ்தமனம் மாலை 5:40 மணி. சந்திர உதயம் மதியம் 3:54 மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை 5:04 மணி. மேஷராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். செயல் வெற்றியாகும். நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர். மதியம் வரை மனக்குழப்பம் இருந்தாலும் அதன் பின் சரியாகும். நினைத்த வேலை நடந்தேறும். ஒரு சிலர் கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர். ரிஷபராசி அன்பர்களே, திறமை வெளிப்படும் நாள். மதியம் வரை செலவு இருப்பினும் அதன் பின் வரவு அதிகரிக்கும். கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர். திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் அடைவீர். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த வருமானம் வரும். குழப்பங்களை தவிர்த்து செயல்படுவதால் எடுத்த வேலை வெற்றியாகும். அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். மிதுனராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காண வேண்டிய நாள். மதியத்திற்கு மேல் செலவு அதிகரிக்கும். ஒரு சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்வீர். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர். அவசர வேலை வந்து உங்களை அலைக்கழிக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் பெருகும் நாள். கடகராசி அன்பர்களே, நினைப்பதை சாதிக்கும் நாள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். எதிர்பார்த்த லாபம் வரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். மேலதிகாரியின் ஆதரவு உண்டாகும். கடன் கொடுத்த பணம் வசூலாகும். கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர். வியாபாரம் முன்னேற்றமடையும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்.
சிம்மராசி அன்பர்களே, வியாபாரத்தில் லாபம் காணும் நாள். செயல்களில் இருந்த தடை விலகும். இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். நீங்கள் நினைத்தது நிறைவேறும். திட்டமிட்டு செயல்பட்டு எதிர்பார்த்த லாபம் அடைவீர். பொருளாதார நிலை உயரும். பெரியோர் ஆலோசனை நன்மை தரும். அரசு வழி வேலை நடக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். கன்னிராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும் நாள். மதியம் வரை செயல்களில் குழப்பம், வருமானத்தில் தடை இருந்தாலும் அதன்பின் நிலைமை சீராகும். உங்கள் திறமை வெளிப்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். குடும்பத்தினர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கோயில் வழிபாடு உங்கள் கவலைகளை நீக்கும். தடைப்பட்ட வேலை நடக்கும். வருமானம் அதிகரிக்கும். துளாராசி அன்பர்களே, கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மதியத்திற்கு மேல் உங்கள் முயற்சியில் எதிர்பாராத தடை உண்டாகும். வரவு இழுபறியாகும். காலையில் நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். வரவேண்டிய பணம் வரும். பொருளாதார நெருக்கடி விலகும். முயற்சி லாபமாகும். செயல்களில் கவனம் தேவை. மதியத்திற்கு மேல் வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. யாரிடமும் வாக்குவாதம் வேண்டாம். விருச்சிகராசி அன்பர்களே, எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் நாள். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். உறவினர் ஆதரவால் உங்கள் வேலை நடக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். உழைப்பு அதிகரிக்கும். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். பிறரை அனுசரித்து சென்ற வேலைகளில் லாபம் காண்பீர். தனுசு ராசி அன்பர்களே, விருப்பம் பூர்த்தியாகும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடையை சரி செய்வீர். உடலில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். எதிர்ப்பு விலகும். தெய்வ பலத்தால் விருப்பம் நிறைவேறும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள் செல்வாக்கு உயரும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். மதியத்திற்கு மேல் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மகர ராசி அன்பர்களே, அமைதி காக்க வேண்டிய நாள். பொருளாதார நெருக்கடியால் வியாபார முயற்சி தள்ளி போகும். கடன் கொடுத்தவர்கள் தேடி வருவர். சாதுரியமாக செயல்பட்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். வருமானம் உயரும். உழைப்பு அதிகரிக்கும். செயலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் தள்ளி போகும். கவனமாக செயல்படுவது நல்லது.
கும்பராசி அன்பர்களே, நெருக்கடியான நாள். மதியம் வரை இருந்த லாப நிலை அதன் பிறகு மாறும். மனக்குழப்பம் அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் இழுபறியாகும். உங்கள் திறமை வெளிப்படும். நீங்கள் எதிர்பார்த்த வரவு வரும். செயல்களில் ஆதாயம் உண்டாகும். ஒரு சிலர் கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர். விருப்பம் விவகாரம் உண்டாகும். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் மனம் செல்லும். பண விவகாரங்களில் நிதானம் தேவை. மீனராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். மதியம் வரை சில தடைகளை சந்தித்தாலும் அதன் பிறகு உங்கள் முயற்சி வெற்றியாகும். நினைப்பது நடந்தேறும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட சங்கடம் தீரும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். முயற்சி வெற்றியாகும். நிதானமாக செயல்பட்டு உங்கள் வேலைகளில் வெற்றி காண்பீர்கள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். மதியத்திற்கு மேல் உங்கள் முயற்சி லாபம் தரும். பொது பலன். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு விருப்பம் பூர்த்தியாகும். முயற்சி வெற்றியாகும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தெய்வ வழிபாட்டால் நினைப்பது நிறைவேறும்.